இந்த நிகழ்வு நடக்கும்போது எனக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லை. அதனால் கொஞ்சம் நேரத்தை எடுத்துக்கிட்டு இப்போ அந்த பதிவை நான் போடுறேன். உங்களோட கருத்துக்களை கீழே போடுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ சமீபமாக இந்த கரூர் நடந்த நிகழ்வு வந்து மனசு ரொம்ப கவலையாக்கிட்டு. ஏன்னா பல உயிர்கள் பிரிந்திருக்கு, குழந்தைகள் உட்பட. ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு உயிர் பிரிஞ்சால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நல்லாவே தெரியும். அதனால் உயிர் பிரிந்த அனைத்து குடும்பங்களுக்கும் வந்து ஒரு ஆழ்ந்த இரங்கலை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்வு நடந்தது பல பேர் வந்து பல பேர் மேலே பல குற்றங்களை சுமத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது இது அரசியல்வாதிகள் தவறு, நடிகரோட தவறு, காவல்துறை தவறு, உளவுத்துறை தவறு அப்படின்னு பல பேர் பல குற்றங்களை சுமத்திட்டு இருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது அடிப்படை காரணம், அடிப்படை தவறு யார் மேலே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் மேலே தான் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்துக்கு போன முக்கால்வாசி பேர், சரி பாதிக்கு பேர் மேலே இந்த நாட்டை திருத்துறதுக்காகவோ ஒரு புதிய கட்சி வந்துருச்சு இதை ஆதரிச்சு எப்படியாவது நாட்டை மாற்றிடணும் அப்படின்றதுக்காகவோ போகலை. ஒரு நடிகரை பார்க்கணும் அப்படின்ற ஒரு வாழ்க்கை குறிக்கோளோட மட்டும்தான் இந்த நிகழ்வுக்கு போயிருக்காங்க. அதுவும் வந்து குழந்தைகளை வந்து கூட்டு போயிருப்பாங்க. இந்த குழந்தைங்களுக்கு வந்து எப்படியாவது நடிகரை காட்டிடணும் அப்படின்ற விஷயத்த வந்து மனசு நினச்சி அந்த குழந்தைங்களை கூட்டு போயிருப்பாங்க. ஒருவேளை அந்த குழந்தைங்களை அங்கே கூட்டு போயிடல அப்படின்னா அந்த குழந்தைகள் வந்து இன்றைக்கி உயிரோட விளையாடிட்டு இருந்திருக்கும். இது வந்து நம்ம தமிழகத்தை ஒரு சாபக்கேடு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நடிகர்கள் வந்து காலங்காலமாக தூக்கி வச்சு கொண்டாடுற ஒரு மாநிலமாக தமிழகம் இருக்குது. ஒரு நகைக்கடை திறந்தாலும் சரி, ஒரு நடிகர் நடித்து படம் வெளியானாலும் சரி, அதை ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி அதை படம் பார்க்குற முதற்கொண்டு நம்ம தமிழக மக்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து திரைப்படத்துறையில் வந்து ஊறி இருக்கிறாங்க. ஒரு நடிகருக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய உச்சபட்ச மரியாதை என்ன தெரியுமா? ஒரு நடிகரோ நடிகையோ அவங்க நீங்கள் நேரில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள வந்து நீங்கள் வந்து நல்லா நடிச்சிருந்தீங்கப்பா, நல்லா நடிச்சிருந்தீங்கம்மா அப்படின்னு சொல்கிறது தான் அவங்களுக்கு உச்சபட்ச மரியாதை. ஒருவேளை அவங்களாம் வந்து நாட்டை ஆளணும் அப்படின்னு வந்தாங்கன்னா முதல்ல நாட்டு பணி செய்யணும்னு சொல்லி அவங்க 5 வருஷம் வந்து துரத்தி விடணும், அப்புறம் வா ஓட்டுக்கள் அப்படின்னு சொல்லி. இந்த பகுத்தறிவு வந்து எப்போ நம்ம தமிழக மக்களுக்கு வருதோ அப்போ தான் வந்து தமிழகம் வந்து வேற மாதிரி இருக்கும். ஒரு பாட்டு ஒரு இருக்குது, அதாவது ஒரு பாட்டு வரி, திருடனாய் பார்த்து திருண்டாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. நான் மாற்றி சொல்கிறேன் எப்படின்னா, மக்களாய் பார்த்து திருந்தாவிட்டால் நாட்டை திருத்த முடியாது. திருந்திருவோமா? திருந்தாங்களான்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.